உள்ளத்தில் உள்ளவளே உள்ளத்தை அறியாயோ? உள்ளத்தில் உள்ளவளே உள்ளத்தை அறியாயோ? களம் விட்டு வந்து உந்தன் பிள்ளை கருள் புரியாயோ? உள்ளத்தில் உள்ளவளே உள்ளத்தை அறியாயோ? களம் விட்டு வந்து உந்தன் பிள்ளை கருள் புரியாயோ? கருணை மழை என் மேலும் கொஞ்சம் நீயும் தூவாயோ? கருணை மழை என் மேலும் கொஞ்சம் நீயும் தூவாயோ? காத்திருந்த கண்ணுக்காக பூத்து வர மாட்டாயோ? காத்திருந்த கண்ணுக்காக பூத்து வர மாட்டாயோ? களம் விட்டு வந்து உந்தன் பிள்ளை கருள் புரியாயோ? காலத்தை கடந்தவரே உன் காலை பிடித்து விட்டேன். காலத்தை கடந்தவரே உன் காயை பிடித்து விட்டேன். காலன் வரும் முன்னே என்னை கரை சேர்க்க வாராயோ? காலன் வரும் முன்னே என்னை கரை சேர்க்க வாராயோ? கரை சேர்க்க வாராயோ? வேலனுக்கு வேல் தந்தாய் கணபதிக்கு உயிர் தந்தாய். வேலனுக்கு வேல் தந்தாய் கணபதிக்கு உயிர் தந்தாய். பிள்ளைக்கென்ன வேண்டும் என்று அன்னை உனக்கு தெரியாதோ? பிள்ளைக்கென்ன வேண்டும் என்று அன்னை உனக்கு தெரியாதோ? பிள்ளை எனக்கென்ன வேண்டும் என்று அன்னை உனக்கு தெரியாதோ? உள்ளத்தில் உள்ளவளே உள்ளத்தை அறியாயோ? களம் விட்டு வந்து உந்தன் பிள்ளைக்கருள் புரியாயோ.